முக்கடல் சூழ்ந்த குமரியிலே முப்பால் தந்த வள்ளுவனுக்கு முத்தமிழ் அறிஞர் எழுப்பிய சிலையின் வெள்ளி விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு அதன் மாண்பமை முதல்வர் பெருமகனார் துணை முதல்வர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் மண்டபத்தில் உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற பேச்சாளர்கள் என் இனிய இலக்கிய குடும்பத்தார் அது கடலா இது கடலா என்பது போல் வந்திருக்கிற ரசிகர் பெருமக்களுக்கும் கைதட்டிய பதினைந்து பேருக்கு நன்றி பின்பற்றிய ஐம்பது பேருக்கு நன்றி அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்து மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த விழாவிலே மிகச்சிறப்பாக கலந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை வழங்கியமைக்காக தமிழ் வளர்ச்சித்துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து பட்டிமண்டபத்தை தொடங்குகிறேன் பட்டிமண்டபத்தை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு வார்த்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழு அதற்கு முன்பாக ஊடகங்களிலே பத்திரிகைகளிலே எங்கு நீங்கள் திருப்பி பார்த்தாலும் சில செல்வாக்கு வாய்ந்த ஜோதிடர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள் இவருக்கு ராஜயோகம் இல்லை அந்த கிரகம் இந்த கிரகத்தை பார்க்கவில்லை அந்த வீட்டை அந்த கிரகம் பார்க்கிறது அதனால் எப்படியும் தலைமைக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்று ஜோதிடர்கள் சொல்லிக் கொண்டிருந்த போது திருவள்ளுவர் வழியில் தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று முதல்வர் பொறுப்பேற்ற மாண்பமை முதல்வர் அவர்களே ஆயிரம் சாதகம் சாதகமாக இல்லை என்று சொன்னாலும் மனிதனுடைய உழைப்பு வெற்றி பெறும் என்பதை சொன்னவர் திருவள்ளுவர் அந்த உழைப்பின் வெற்றியின் அடையாளமாக இன்று இந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஊழையும் உப்பக்கம் காண்பர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உயற்றுபவர் என்றார் திருவள்ளுவர் அந்த திருவள்ளுவருடைய வழியிலே சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய மாண்பமே முதல்வர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் அமைத்த அந்த அந்த சிலையினுடைய வெள்ளி விழாவை ஒரு மிகப்பெரிய இலக்கிய பெருவிழாவாக நாடரிகிற விழாவாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் நான் மூன்று செய்திகளை முன்னுரையாக சொல்லிவிட்டு எங்களுக்கு கொடுத்திருக்கிற நேரத்தில் சரியாக பட்டிமண்டபத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன் உங்களிடத்திலே ஒரு வேடிக்கையான கேள்வி கேட்கிறேன் உலகத்திலே எத்தனை மதங்கள் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள் உலகத்திலே மொத்தம் எத்தனை மதங்கள் இருக்கும் என்று உங்களுடைய யோசனையிலே கொஞ்சம் நினைத்துப் பாருங்கள் புள்ளி விவரத்தை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள் பத்தாயிரம் மதங்களுக்கு மேல் இருக்கின்றன உலகத்தில் பத்தாயிரம் மதங்களும் உலகத்தில் இருக்கிற பல மக்களால் பின்பற்றப்பட்டாலும் பனிரெண்டு மதங்கள் மட்டும்தான் உலகத்தில் அதிக செல்வாக்கு உடைய மதங்கள் ஜூடா கான்பியூசியம் சீக்கிசம் தாவோயிசம் சொல்லப்படுகிற மதங்களோடு அதிக செல்வாக்குடைய மதங்கள் நான்கு என்று எடுத்துக்கொண்டால் உலகில் முப்பத்தோரு சதவிகித மக்களால் பின்பற்றப்படுவது கிறித்துவம் இருபத்தி நான்கு சதவிகித மக்களால் பின்பற்றப்படுவது இஸ்லாம் பதினைந்து சதவிகித மக்களால் பதினைந்து சதவிகித மக்களால் பின்பற்றப்படுவது ஏழு சதவிகித மக்களால் பின்பற்றப்படுவது நான் எதற்காக புள்ளி விவரங்களாக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று யோசிக்கிறீர்களா ஒரு மதம் உங்களுக்கு எதை ஒழுக்கம் அல்லது தருமம் என்று சொல்லுகிறதோ அதை இன்னொரு மதம் ஒழுக்கம் இல்லை என்று சொல்லுகிறது கொஞ்சம் நீங்கள் கூர்ந்து சிந்திக்க வேண்டும் எது ஒழுக்கம் இல்லை என்று ஒன்றை ஒரு மதம் சொல்லுகிறதோ என்று இன்னொரு மதம் சொல்லுகிறது நான் மதங்களுடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை வெறும் நெறிகளை மட்டும் சொல்லுகிறேன் வட்டி வாங்குவது ஒரு மதத்தின் படி தவறு அது எந்த மதம் என்று நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள் வட்டி வாங்குவது ஒரு மதத்தின்படி தவறு ஆனால் அசைவம் உண்ணுவது என்பது தவறல்ல வானத்தின் கீழ் இருக்கிற எல்லா உயிர்களும் உங்களுக்காக படைக்கப்பட்டவை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் அசைவம் சாப்பிடுவது தவறல்ல ஆனால் வட்டி வாங்குவது தவறு இன்னொரு மதம் சொல்லட்டுமா அசைவம் சாப்பிடுவது தவறு என்று அறிவித்தது ஆனால் வட்டி வாங்கி ஒருவனை கொல்லுவது பாவம் என்று அந்த மதம் அவர்களுக்கு சொல்லவில்லை வட்டிக்கு வட்டி வாங்குவது கூட குற்றம் இல்லை ஆனால் அசைவம் சாப்பிடுவது குற்றம் என்று ஒரு மதம் சொல்லி இருக்கிறது மது அருந்துவது குற்றம் என்று பல மதங்கள் சொல்லி இருக்கின்றன மது அருந்துவது ஒரு மதத்தில் சடங்கு அது ஒரு நோன்பு அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று மதத்தின் அளவிலேயே நான் எந்த மதம் என்று சொல்லவில்லை மது அருந்துவது ஒரு மதத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று ஒரு பெண்ணுக்கு மேல் திருமணம் செய்வது முறையல்ல என்று ஒரு மதம் கண்டிக்கிறது நீங்கள் இரண்டாவது பெண்ணை திருமணம் செய்தாலும் அது கடவுளுக்கு விரோதம் இல்லை என்று ஒரு மதம் சொல்லுகிறது ஒப்புக்கொள்ளவில்லை உங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்ன என்று கேட்டால் அப்படியானால் நான் எந்த அறத்தை பின்பற்றுவது இப்ப நான் இதை விட ரொம்ப உங்களுக்கு லாபகரமா ஒரு யோசனை சொல்லலாம் எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு எப்படி எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு அந்த மதத்துப்படி அதை அத பண்ணுனே இந்த மதத்துப்படி இதை இத பண்ணுனே அப்படின்னா உங்களை கேட்கறதுக்கு எவனும் கிடையாது எப்படி ரெண்டாம் கல்யாணம் பண்ணும்போது அந்த மதம் வட்டி வாங்குற போது இந்த மதம் அசைவு சாப்பிட்ற போது இந்த மதம் நான் உலகத்தின் எல்லா மதங்களையும் பின்பற்றுகிற உத்தமன் நீங்க சொன்னா உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அதனால இனிமே அப்படி பண்ணலாம்னு இன்னையில இருந்து முடிவு பண்ணாதீங்க இதை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் இங்க வரல ஆனா எங்க ஐயன் திருவள்ளுவன் மட்டும்தான் ஒரு வார்த்தை சொன்னா ஒண்ணு ஒழுக்கமா தர்மமா அப்படிங்கறதெல்லாம் உன்னுடைய மத புஸ்தகத்தை எடுத்து தேடாத ஒன்று அறமா அறமில்லையா என்பதை ஏழாம் அத்தியாயத்தில் எட்டாம் பக்கத்தில் மூன்றாம் பேராவில் சொல்லி இருக்கிறது என்று உன் மத வைத்துக்கொண்டு வைத்து தேடாது அப்படியானால் அறம் ஒழுக்கம் என்பது என்ன என்று கேட்டபோது ஒரு வரி சொன்னான் திருவள்ளுவன் மனத்து கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அறன் என்றான் திருவள்ளுவர் இதை புரிஞ்சுக்கிட்டா போறோம் ஒரு மனிதன் எது அறம் என்பதை தன் மத நூல்களில் தேடுவதால் அறம் கிடைக்காது ஆனால் மனசாட்சியில் தேடுகிற போது இது அறம் அறம் இல்லை என்பது அவரவருக்கு புரியுமா புரியாதா யோசித்து பாருங்கள் சார் தப்பு பண்ற எவனுக்காவது இது தப்புன்னு புஸ்தகத்துல போட்டிருந்தாதான் தப்பா தப்ப உனக்கா தெரியாதா ரெண்டு பேர் பேங்க்ல திருட போனான் அவன் திருடலே ஹோல்சேல் திருட பேங்க்கில் போய் திருட போனான் பேங்க்லேருந்து திருடிட்டு வரும்போது பணத்தை எடுத்துட்டு வந்து ஒரு காட்டுக்குள்ள போய் ஒழிச்சுக்கிட்டான் அப்போ ஒருத்த கேட்டான் எவ்வளவு எடுத்துருக்குறோம்னு எண்ணி பார்க்கலாம் நம்ம எடுத்துருக்கிறது எவ்வளவுன்னு எண்ணி பார்க்கலாம் அதுக்கு ஒரு திருட அருமையான பதில் சொன்னான் எதுக்கெல்லாம் அனாவசியமா நாம கஷ்டப்படணும் நாளைக்கு பேப்பர்ல போடுவாங்க டிவியில் சொல்லுவாங்க நாம எதுக்கு இதை எண்ணிக்கிட்டு இருப்பான்னு பேப்பர்ல போடுவான் நாளைக்கு சரி ராத்திரி பொழுது போகாட்டி என்ன எண்ணி பார்த்தா ஏழு லட்சம் இவனுக்கு எடுத்துட்டு எடுத்து பார்த்தா வங்கியில் அறுபத்தைந்து லட்சம் கொள்ளை அப்படின்னு போட்டிருந்தான் என கீழே விழுந்ததை இன்னொருத்தையும் எடுத்துன்னு போட்டான் இவனுங்க எடுக்கும் போது கீழே விழுந்தது இல்ல அதெல்லாம் ஒருத்தன் எடுத்துட்டு என்ன நினைச்சா எப்படியும் அவங்களதான் சொல்ல போறான் அதோட இதையும் சேர்த்து சொல்லலாம் அப்படிங்கிற ஐடியால அவன் பாட்டு எடுத்துட்டு எவன் பணத்தை எவன் கொள்ளையடிக்கிறது எட்டு லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்டானுங்க பாரு திருட்டு பயலுங்க உருப்பிடுவானா அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க திருடுகிறவனுக்கு கூட திருடுவது தவறு என்பது மனசாட்சிக்கு தெரியும் அவனுடைய மதநூல் சொல்லி இருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை இதை திருவள்ளுவன் சொன்னான் மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அறன் என்று சொல்லி வைத்தார் எனவே மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்வதுதான் அறம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் திருக்குறளுக்கு என்ன சிறப்பு அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் நான் பள்ளிகளிலையும் கல்லூரிகளிலையும் பேசுற போது சொல்றது அறத்துப்பாலை பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் அறத்துப்பாலை பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் பொருட்பாலை அவர்களாக படித்துக் கொள்வார்கள் காமத்து பாலை அவர்கள் காதலி வந்து கற்றுக் கொடுப்பாள் எனவே எல்லாவற்றையுமே ஒருவரே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அறத்துப்பாலை பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் பொறுப்பாலை அவர்களாக படித்துக் கொள்வார்கள் காமத்து பாலை அவரவர் காதலர் அவரவருக்கு கற்றுக் கொடுப்பார்கள் இது மூன்றுமே கற்க வேண்டிய ஒப்பற்ற இலக்கியம் திருவள்ளுவர் ஒரு கவிஞர் ஒரு புலவர் ஒரு தலைவர் மூணுமா இருக்கிறவர் கவிஞர்ங்கிறதுக்கு என்ன அடையாளம் காமத்துப்பாலுக்கு நிகரான ஒரு கவிதை வேற எங்கேயாவது பார்க்க முடியுமா டாக்டர் கலைஞர்களுடைய குரலோவியத்தையோ மத்தியோ எடுத்து பார்க்கிற போது திருவள்ளுவருக்குள்ள இருக்கிற கவிதையினுடைய அழகு என்ன என்பதை நாம பார்க்க முடியும் திருவள்ளுவர் ஒரு சிறந்த கவிஞர் என்பதற்கு அடையாளம் என்ன கேட்டா காமத்துப்பால் ஒண்ணு போதும் அவர் எவ்வளவு பெரிய கவிஞர்ங்கிறத நிலைநாட்டுவதற்கு அவர் புலவர் அப்படிங்கறத நிலைநாட்டுவதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா அறத்துப்பால் எடுத்து படிச்சு பாருங்க அவர் ஒரு மிகப்பெரிய புலவர் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் அறத்துப்பால் இருக்கு பொருட்பால் எப்படி நாடு நடத்த வேண்டும் என்பதை எல்லாம் சொல்வதால் திருவள்ளுவர் கவிஞர் புலவர் மட்டுமல்ல ஒரு தலைவர் என்பதையும் அந்த பொருட்பால் நமக்கு புரியப்படுத்திக் கொண்டிருக்கிறது இப்படி மூன்றுமாக இருக்கிற பெருமைக்கு உரியவர் திருவள்ளுவர் அவர் இல்லற மிகச்சிறந்த நெறி என்பதை நமக்கு வற்புறுத்துகிறார் நீங்க அந்த மாதிரி ஒரு குரல் எனக்கு இன்னும் மறக்க முடியல குன்றக்குடி அடிகளார் அவர்கள் நடுவராக இருந்தாரு நானும் சத்தியசீலனும் வழக்காடு மன்றம் பேசுறோம் நான் ஆரம்ப பேச ஆரம்பித்த காலம் அடிகளாட்ட அந்த வழக்காடு மன்றத்தை வைக்கிற போது சத்தியசீலன்னு ஒரு கேள்வி கேட்டார் என்ன இந்த சுகிசிவம் எல்லாமே திருக்குறள் இருக்குற இருக்கு திருக்குறள் இருக்குன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு எல்லாமே திருக்குறள் இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் இத கேட்ட உடனே அடிகளார் என்ற என்ன குறுக்க ஒரு கேள்வி கேட்டாரு குடும்ப கட்டுப்பாடு திருக்குறள் இருக்குதான் நான் உடனே ஒரு மரியாதையா போய் சொன்னேன் இதை சாமி கேட்கப்படாதுன்னு குடும்ப கட்டுப்பாடு திருக்குறள்ல இருக்குதான்னு கேட்கிறார் கொன்ற குடி அடிக்கிறார் இதை சாமி கேட்கப்படாது அப்படின்னு இல்ல பரவாயில்ல பதில் சொல்றீதா எல்லாமே திருக்குறள் இருக்குன்னு சொல்றியே இருக்குதா அப்படின்னா இருக்குன்னு நாங்க பட்டி பேச வந்துட்டா எதை எடுத்தோமோ அதை கடைசி வரைக்கும் சாதிச்சிட்டு தான் உட்காருவோமே ஒழிய எதுக்காக நாங்க மாத்திக்க மாட்டோம் இருக்குது குடும்ப கட்டுப்பாடு இருக்குதுன்னு எங்க இருக்குதுன்னாரு குழல் இனிது யாழ் இனிது நிறுத்திக்கிட்டான் இரண்டுக்கு பிறகு எப்போதும் வேண்டாம் என்பதை திருவள்ளுவர் நமக்கு புரிய வைத்தார் குழல் இனிது யாழ் இனிது இரண்டுக்கு பிறகு எப்போதும் வேண்டாம் குடும்ப கட்டுப்பாடு இருக்குதுன்னு அடிகளார் ஒரு சொன்னார் நீ எங்க போனாலும் வேணர் இன்னை வரைக்கும் அது உண்மை ஐம்பத்தி ரெண்டு வருஷமா நான் எங்க போனாலும் புழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன் அடிகளாருடைய ஆசைன்னு சொல்லணும் சத்தியசீலன் கோவமா ஒரு கேள்வி கேட்ட எல்லாமே இருக்குன்னு சொல்றியே அதில் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு எல்லாம் ஆசைப்படுறானு இருக்குதான்னு கேட்டார் இருக்கு எப்படி சொல்றே அப்படின்னார் இருந்தார் குழல்ங்கிறது கண்ணனுடைய கையில இருக்கு யாழ் என்பது சரஸ்வதி கையில் இருக்குது ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை அப்படிங்கிற கணக்கை திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்கிறாரு நீங்க இதை மதம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரான்ஸ் தேசத்துல இசைக்கருவிகளை பிரிக்கிறான் சயின்ஸ் அது இசைக்கருவிகளை பிரிக்கிற போது மேல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஃபீமேல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு இசைக்கருவியை பிரிக்கிறான் நீங்க ஆச்சரியப்படுவீங்க புல்லாங்குழலை மேல் இன்ஸ்ட்ருமெண்ட் பிரிச்சிருக்கிறான் அந்த வீணை மாறி இருக்கிற தந்தி கருவியை ஃபீமேல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு பிரித்து வச்சிருக்கிறான் பிரான்சு தேசத்தில் எதுக்காக இதை சொல்ல வர தெரிந்து எழுதினாரோ தெரியாமல் எழுதினாரோ யோசித்து எழுதினாரோ இந்த உலகத்தின் எல்லா அற்புதங்களும் அடங்கும்படியாக அந்த திருக்குறள் நமக்கு தரப்பட்டது இப்ப தீர்ப்புன்னு ஒன்று இருக்கு அதில் சில வார்த்தைகள் நான் சொல்லணும் அதுக்கு முன்னாடியே நான் பேசினா அது மரியாதையா இருக்காது இப்ப கூட்டத்தில் ஒருத்தர் சொல்றாரு இவ்வளவு நேரம் நீ பேசுனதே சரியா இல்ல அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது இப்ப பட்டி முறையா தொடங்குது ஆறு சிறந்த பேச்சாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் தலைப்பு என்ன அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம் திருக்குறளால் அதிக நன்மை திருக்குறளால் அதிக நன்மை தனி மனிதனுக்கா சமுதாயத்திற்கா யாருக்கு அதிக நன்மை கிடைத்தது அப்படிங்கிற அந்த கான்செப்டை பேசுறதுக்கான ஒரு தலைப்பு ஒரு வார்த்தை நீங்க யோசிச்சுக்கணும் தனி மனிதன் என்பது வேறு தனித்தனி மனிதன் என்பது வேறு இது எவ்வளவு பேர் புரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியல நான் ஒரு லீடு கொடுத்துருக்கிறேன் தனி மனிதன் என்பது வேறு தனித்தனி மனிதன் என்பது வேறு தனி மனிதருக்கா அல்லது சமுதாயத்திற்கா அப்படின்னு ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட அந்த மழலை செல்வம் பத்தி சொன்ன பாத்தீங்களா குழந்தைய திருவள்ளுவர் கொஞ்சின மாதிரி இன்னொருத்தன் கொஞ்சம் முடியாது எப்படி தம்முடைய மக்கள் சிறுகை அளாவிய கூழ் தன்னோட குழந்தை அப்படி வந்து வாயில தான் தின்னுட்ட எச்சலை வைக்கிற போது வர்ற சந்தோஷம் எப்பேற்பட்ட சந்தோஷம்னு திருவள்ளுவர் எழுதினார் அந்த குரலை படிக்கும் போது நான் அவர் முடிவு பண்ணேன் கண்டிப்பா திருவள்ளுவர் காவி கட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை குடும்பஸ்தனா புள்ள பெற்ற காரணத்தினாலதான் அந்த குழந்தை கொஞ்சம் அழக அவர் பேசினார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவர் காவி கட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை காவி கட்டிக்கிட்டு புள்ள பெற்றிருந்தா அது நியாயம் இல்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லிட்டு இந்த முன்னுரையை இந்த அளவிலே நிறைவு செய்து விட்டு இப்போது பட்டிமண்டபம் முறையாக தொடங்குகிறது தனி மனிதருக்கே என்கிற அணியை நம்முடைய மிகுந்த மரியாதைக்குரிய பேராசிரியர் ராஜாராம் ஐயா அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள் நானே நடுவர்னா அங்கே தான் பேசணும் ஏன் இங்கே நின்று பிற்காலத்தில் நம்ம பேச்சு நிற்குதோ இல்லையோ நாமளாவது நிற்கலாமேன்ற தான் நின்று வணக்கம்